யோகேஸ்வரி, நான் வந்துட்டேன்.
சொரிமுத்து, உன்னுடைய லெட்டரை தான் நான் இப்போ படிச்சுட்டு இருந்தேன்.
என்ன முடிவு பண்ணிருக்க யோகேஸ்வரி? நான் இருக்கும்போது அவன் வேண்டாம்.
இந்த பக்கம் பால் பாண்டி, இந்த பக்கம் தயிர் பாண்டி.
என் பேர் தயிர் பாண்டி இல்ல, சொரிமுத்து. நான் எவ்வளவு நாளா உன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? நேத்து வந்தவனை பார்க்காத. நான் உங்களுடைய தீவிர ஃபேனு. ரெண்டு வருஷமா ஃபாலோ பண்றேன்.
ரெண்டு மாசம்னு சொன்ன, இப்ப ரெண்டு வருஷம்னு சொல்லுத.
ரெண்டு பேருக்கும் போட்டி வை, யாரு ஜெயிக்காங்களோ அவங்கள தானே கல்யாணம் பண்ணணும்.
இது நல்ல ஐடியாவா இருக்கு. ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுங்க.
ஓ டும் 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 டுண்டக்கா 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 டும் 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 டுண்டக்கா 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 ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு டுங்கு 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 ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு டொங்கு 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 டொங்கு. ஐயோ, இவன் சூப்பரா ஆடுதானே, எனக்கு இப்படி ஆட வராதே.
சொரி முத்து ஆடு, நீயும் டான்ஸ் ஆடு.
யோகேஸ்வரி, நான் வீட்டில் போயிட்டு கொஞ்சம் ஆடி பழகிட்டு வரவா? இப்ப ஆடல, என்னை மாரி இப்படி ஆடு, ஜிங்கு சக்கா ஆடு.
அவனுக்கு டைமே கொடுப்போம், அவன் ரொம்ப பாவம்.
நான் வீட்டில் போய் ஆடி பார்த்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு வாரேன். என்ன சூப்பரா ஆடுதான், எனக்கு இப்படி ஆட வரலையே.
உன் ஆட்டத்தில் நான் மயங்குவேன், உன் ஆட்டத்தில் நான் மயங்குவேன்.
உன்னை என் கையில் தாங்குவேன், உன்னை என் கையில் தாங்குவேன். சூப்பரா ஆடுதான், இதே மாதிரி ஆடணும்.
உன் ஆட்டத்தில் நான் மயங்கினேனே.
உன்னை என் கையால் தாங்குவேனே.
இதுல காப்பி வச்சிருக்கேன், குடிச்சிருங்க. நான் வெளியே போயிட்டாரேன்.
எங்க போறீங்கோ?
ரொம்ப மாசமா பழக்கடை பூட்டியே கிடக்கு. இன்னைக்கு போய் தூசியெல்லாம் தட்டி விட்டு மார்க்கெட்ல போய் பழம் வாங்கி போடணும்.
பழ மூட்டை எடுக்க நான் வரணுமா?
ஒரு மூட்டை நீங்க எடுக்க வர வேண்டாம், நீங்க பேங்குக்கு போங்க.
நிம்மல் காஃபி குடிக்கலையா?
அது வேண்டாம், நேரம் ஆயிட்டு போறேன்.
அப்புறம் எதுக்கு ரெண்டு கொண்டு வந்தீங்கோ?
ஒன்னா குடிக்கலான்னு கொண்டு வந்தேன், நேரம் ஆயிட்டு.
இது அப்பப்பம் கிறுக்கு மாதிரி பண்ணுது.
கொஞ்ச நாள் பழக்கடையை திறக்கலன்னு புதுசா ஒரு பையன் கடை போட்டான். எங்க இருந்து தான் வாரானுங்களோ போட்டி போடுறதுக்குன்னே. சரி, நம்ம பொழப்பெல்லாம் மண்ணள்ளி போட வாரானுவோம். எல்லாரும் இப்ப அங்கதான் பழம் வாங்கிட்டு கிடக்காவலாமே. நல்ல ஃப்ரெஷ்ஷா நிறைய பழம் வச்சிருக்கானா, யாருன்னு தெரியல. சீக்கிரம் நம்ம கடையை டெவலப் பண்ணணும். என்ன இது, இன்னைக்கு இவ முறையில போய் முடிச்சிட்டேனாச்சே. தள்ளிப்போ, வழிய விடு, நான் போகணும். வழி விடுமா, உன்ட்ட பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. என்ன விட்டா உனக்கு வேற யாருமா இருக்கா? என் மேல எவ்வளவு அன்பா இருப்ப, இப்போ ஏம்மா இப்படிலாம் பண்ற? உனக்குன்னு ஒரு நல்ல பயலை பார்த்து வச்சேன். ஆனா நீ அதை சாதி வெறி பிடிச்ச காமாச்சிட்ட போய் சீரழியணும்னு ஓடிட்ட. வேண்டாம், விட்டுருமா. அப்பா தானம்மா இந்த பிளான் போட்டிருக்காரு. இத பத்தி பல வாட்டி பேசியாச்சுமா. நீ அந்த நேரத்துல இல்லன்னா இவரே கெட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். நீ ஆனா கடைசி நேரம் மனசு மாதிரி ஓடிட்ட. பரவாயில்லம்மா, இருக்கட்டும். யார் யாருக்கு என்ன நடக்கும் அதான் நடக்கணும். கொஞ்ச நாளைக்கு என்னை ஃப்ரீயா விட்டுறம்மா, நானே பேசும்போது பேசுதேன். நவரு பேசுமா. கொஞ்ச நாளைக்கு போட்டு எடுப்போம், அப்பதான் இவளுக்கும் புத்தி வரும். ஐயோ, இன்னைக்கு இவ கண்ணில் போய் மாட்டிட்டேனே, மனசே சங்கடமா இருக்கே. பேசாம போயிட்டல, பாத்துக்கிறேன். எவ்வளவு நாளைக்கு நீ இப்படி இருக்கேன்னு. என்னால உங்க ஐயா இன்னும் காணும்.
தெரியலையே, வெளியே தானே போனாரு, வருவாரு.
வயசான காலத்துல எங்க விழுந்துங்களது தொலைச்சிடக்கூடாது.
வருவார் மணி, ஏன் பயந்துட்டு நடக்க?
எங்க ஒளிஞ்சு போனீரு?
<laughs>
அதான் வாயில பள்ளியில எதுக்கு பொக்க வாயை கட்டிட்டு கிடக்கிற?
இன்னைக்கு ஒரு அருமையான கண்காட்சியை பார்த்தேன்.
கண்காட்சினா பொருள் காட்சியாப்பா?
உன் மோர ஏட்டி, இன்னைக்கு உன் மவன் மவராஜனும் அந்த பிள்ளையும் பைக்கில் ஜொயிங்கன்னு வந்து இறங்குனாவோ.
எந்த பிள்ளை?
அதான்டி அந்த பிள்ளை டாக்டரு.
என்ன சொல்லுதீரு? அப்படியா?
ஆமாட்டி, அந்த டாக்டரு இருக்கால்லாட்டி உன் மவனை கெட்டி பிடிச்சிட்டு வந்து இறங்குனானே, என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன்.
சும்மா கதை விடாதீரு. உமருக்கு கண்ணு சரியா தெரியாது, கண்ணு ஆபரேஷன் பண்ணணும்.
கே ஆரியா, கம்ப வாயில விட்டு ஒரு ஆட்டம் ஆட்டி விடுவான் பார்த்துக்க. எனக்கு கண்ணுலாம் நல்லா தெரியும்ல, நான் பார்த்தது உண்மை.
என்ன சொல்லுதீரு கிழவா?
ஆமாட்டி, ஒரு கிளினிக்கு பார்த்து வச்சிருக்காமலாட்டி நம்ம அங்கே கடையில் ஒன்று, அதில் அவளுக்கு கிளினிக்கு செய்யறதுக்காக வந்திருந்தான். சூப்பராக ஜோடியாக வந்தாங்க ஜொயிங்கன்னு. அவன் இடுப்பில் கை போட்டு தான் வந்தா.
ஏல, உருண்டை டாக்டரும் உங்க அண்ணனும் லவ் பண்ணுதாங்க போலல.
என்னது உண்டை மண்ட டாக்டரா?
சீ சீ, உருண்டை டாக்டர் மவளும் உன் அண்ணனும் லவ் பண்ணுதாவுல. நம்ம பேசி முடிச்சிருவோம்.
அப்படியா? எப்படி பேச? யார்கிட்ட போய் பேச?
அந்த உருண்டை மண்டங்கிட்ட போய் தட்டை நீட்டி இந்த மாதிரி நாங்க சொத்து சோகம் பணக்காரங்க அப்படி இப்படின்னு சொல்லி முடிச்சிருவோம், சரியா?
ஆமா வடிவே, நீ சொல்றது தான் கரெக்டு. இப்படி அங்கே இங்கே சுத்துனா ஊர் வாயை அடைக்க முடியாது. சீக்கிரம் தட்டை கொடுத்து முடிச்சிருவோம்.
ஆ இருங்க, இப்பவே ரெடி ஆயிருந்தேன். ஏல ஆரியா, தாம்பளை தட்டு ரெடி, வா போலாம்.
புடவை அழகா இருக்கு.
அது வல இது மதுவுக்குன்னா ஒரு நாள் நான் நினைச்சிட்டு எடுத்தேன் பார்த்துக்கோ, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் புடவை. ஆனா அவளுக்கு கொடுக்க வேண்டாமே மனசே இல்லாம வச்சுட்டு இருந்தேன். இப்ப இந்த பிள்ளைக்கு கொடுக்க போறேன்.
உன் வாயால தான் உனக்கு பிரச்சனை. அது எதுக்கு இப்ப சொல்லிக்கிட்டு இருக்க? ஒண்ணு கொடுக்கணும்னா கொடு, இல்லைன்னா கொடுக்காம இரு. அது எதுக்கு சொல்லுது? அவ காதுல கேட்டு ஏசுவா.
உண்மையே சொன்னேன், மனசுல உள்ளதை சொன்னேன்.
அவளுக்கு வாங்கினதை எதுக்கிட்டி இவளுக்கு கொடுக்க போற மெண்டல்?
சரி, அதனால என்ன, கூட ஒரு மூணாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு இவளுக்கு ஒரு சேலை வாங்கி வச்சிருந்தேன் போதுமா?
அவ புருஷங்கிட்டயே போய் சொல்லிக்கிட்டு இருக்க, அவளுக்கு வாங்கினதை நான் இன்னொருத்துக்கே கொடுக்க போறேன்ட்டு. இப்படிதான் நெட்டி குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வருது. இந்த பொம்பளையால் வாயால தான் எல்லா ஏழரையும் இழுப்பாளுவோம்.
சரி கிளம்புனாரு, ரொம்ப தாளிக்காதீரு, வாங்க போவோம்.
என்ன எல்லாரும் எங்கேயோ அழகா மங்களகரமா கிளம்பி போறீங்க, என்ன விசேஷம்?
<laughs> எல்லாம் நல்ல விஷயம்தான்.
என்னல்ல ஆரியா, நீ போற எதுவும் உன் மாமியார் வீட்டுல விசேஷமா?
<laughs> உன் மாமியார் வீட்டுக்கு தான் போறோம்.
ஏன் மாமியார் வீடா? எனக்கு எங்க இருக்கு மாமியார் வீடு சித்தி? உருண்டை மண்டை டாக்டர் வீட்டுக்கு போறோம்ல. ஏன் எதுக்கு? ஆ அந்த பிள்ளைக்கு கல்யாணமா, அதான். இனியால் இவ்வளவு நேரமும் என் கூட தான் இருந்தாங்க, இதை ஒரு வாரத்தை கூட சொல்லவே இல்லை பத்தியா? சரியான ஆளுதான். சரி அதுக்கா போறீங்க எல்லாரும்? இவன் என்ன இப்படி சொல்லுதான்?
நடிப்பான் நடிப்பு கரப்ப.
என்ன எதுக்கு நடிச்சிட்டு கிடக்க? அந்த பொண்ணு வீட்டுக்கு தான் போறோம்னு போய் பொண்ணு கேட்க போறோம், உனக்கு தான். அட கடவுளே, என்ன காரியம் பண்ண போறீங்க?
காரியம் பண்ண போவல, கண்ணாலம் பேச போறோம். காரியம் செத்து போனாதான் பண்ணுவாவ.
சும்மா இருங்க சித்தப்பா, இந்த அக்களுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஐயோ சித்தி, உடனே அவசர அவசரமா எந்த முடிவும் எடுக்காதீங்க. அந்த பொண்ணு எனக்கு நல்ல ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு தான் இடுப்புல கெட்டி பிடிச்சி பைக்கில் வருவாளோ?
ஐயோ, அந்த பொண்ணு எப்ப இடுப்பை கட்டி பிடிச்சது? அட கடவுளே, இப்படிலாம் யார் ஊருக்குள்ள பரப்பி விடுறாங்களோ நாசமா தான் போவாங்க.
வேற யாரும் உங்க சித்தப்பா தான் அப்படி சொன்னாரு.
சித்தப்பா, அந்த பொண்ணு என்னை கெட்டி பிடிச்சிட்டு வந்ததை நீங்க பாத்தீங்களா? உண்மையை சொல்லுங்க, போய் பேசாதுங்க.
சரியா கண்ணு தெரியல, ஆனா அங்கிருந்து பார்க்கும்போது அப்படிதான் நினைச்சுக்கிட்டேன்.
ஏ குருட்டு கிழவா, கெட்டி பிடிக்கிறத எங்க கண்ணால பார்த்தா அது எதுன்னு கதை விட்டீரு, ஒரு காசுக்கு ஆக மாட்டேரு.
அதனால என்ன டீ, அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா பிடிச்சிருக்கு. வா போவோம்.
இப்ப இடுப்புல கை போட்டுதா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். நாங்க பொண்ணு கேட்க போறோம்.
சித்தி, உங்க காலில் வேணாலும் விழுற, அந்த பிள்ளை என்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியா பழகிட்டு இருக்கு. அவங்க அப்பாவோட அதுக்கு பிரச்சனை, நான் இப்போ உதவி பண்ணிட்டு இருக்கேன். இந்த நேரம் பார்த்து தேவையில்லாத வேலையை பார்த்து குட்டையை குழப்பிடாதீங்க, என்னை கேவலப்படுத்திடாதீங்க. ஆரியா, நீ படிச்ச பையன் தானே, நீயும் இந்த கோமாளி கூட்டத்து கூட சேர்ந்து இப்படி பண்ணிட்டு இருக்க. பாரு, ஒன்னாலதான் அண்ணன் என்னை தப்பா நினைக்கான். போ, நான் வரல.
இப்ப நல்ல பொண்ணுப்பா, முடிச்சிருவோம்.
ப்ளீஸ் சித்தி, தயவு செஞ்சு உள்ள போங்க. எந்த பொண்ணை பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணம்னு பேசுறத விடுங்க.
அந்த பிள்ளை தான் உன் கூட சுத்துதால, அப்புறம் என்ன?
சுத்துனா சுத்துனான்ட்டு இருக்காதீங்க. அந்த பொண்ணு ஹெல்ப்புக்காக தான் வந்திருக்கு. சரி, இப்படி என் மனசை கஷ்டப்படுத்திட்டே இருக்கீங்களே, தயவு செஞ்சு போகாதீங்க. நீங்க அப்படி மட்டும் அந்த பொண்ணுகிட்ட போய் பொண்ணு கேட்டீங்கன்னா நான் ஊரை விட்டு போயிருவேன். அந்த பொண்ணு மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்.
சரிப்பா, நாங்க போவல போ. உங்க மவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகாது, வாங்க போவோம்.
ஆரியா, தயவு செய்து இந்த மாதிரி காரியத்துக்கு நீயும் துணை போகாத ப்ளீஸ். ஆ சரிண்ணே.